ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயல்டா முடியாததில்லை முயலாவிட்டால் இது விலை கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தப்புனா இதில் பார்த்து தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க அதாவது எம்பிஏ எம்பிஏ அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இந்த கோர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்கா முக்கியமா இதில் நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும் நம்மளுக்கு அந்த எப்படி வந்து நம்ம பார்த்து சூஸ் பண்ணலாம் பிளஸ் பெஸ்ட் காலேஜ் படிக்கிறோம் அப்படின்னா என்ன ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் எலிஜிபிள் வைஸ் எந்த ஸ்ட்ரீம்க்கு என்ன மாதிரி எலிஜிபிள் வந்து ஃபாலோ இந்த மாதிரி நீங்க தான் முக்கியமாக டூ தௌசண்ட் ஃபோரில் எம்பிஏ பிளான் பண்றீங்க அப்படின்னா என்னென்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணலாம் பிளஸ் எப்படி ஒரு ஸ்ட்ரீம் பிளஸ் காலேஜ் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் அது மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போஸ் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துகிறோம் எதுக்கு என்ன மாதிரி கிடைக்கிற வாய்ப்பு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ப்ரைவேட்டா இருக்கட்டும் ஸோ என்ன மாதிரி கிடைக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்க இந்த மாதிரியான ஃபுல் தான் இன்னைக்கு வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் கண்டிப்பாக வந்து பிகினரா இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலோட வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி டீட்டெயிலெல்லாம் தேவைப்படுது அப்புடின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க ஒரு சில ஸ்டூடண்ட்ஸோட கெரியர் போகிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏ எம்பியோட ஃபுல் ஃபார்ம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க மோஸ்ட்லி தியரி ரிலவென்ட்டான ஒரு கோர்ஸ் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம் எனக்கு மேக்ஸ் போட பிடிக்காது எனக்கு இந்த மாதிரி டெரிவேஷன்லாம் வந்து போட பிடிக்காது எனக்கு எனக்கு வந்து தியரியாக இருந்தால் நான் படிச்சிருவேன் தியரியனா மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எம்பிஏ அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் ஸோ தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே சிலபஸில் உங்களுக்கு தியரி டாபிக் தான் வரும் உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு அக்கௌண்ட்ஸ் ரிலவென்ட்டான பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு ஸோ மேக்ஸ்லாம் வராது ஏன்னா எம்பிஏ எடுக்கணும் போகணும் அப்படின்னு ஆசை நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக கேட்கறது மேக்ஸ் வருமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க கண்டிப்பாக மேக்ஸ்லாம் வராது அக்கௌண்ட்ஸ் ரிலவெண்ட்டாக நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்களோ அது பேஸ் பண்ணி ஒன்றும் இல்லை ரெண்டு பேப்பர் அக்கௌண்ட்ஸ் பேப்பர் வந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ எம்பிஏ அப்படிங்கிறது தியரி ரிலவெண்ட்டான ஒரு கோர்ஸ் அப்படின்னு பார்த்தாச்சு எம்பிஏ கோர்ஸ் எதை பற்றி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் பற்றி உங்களுக்கு முக்கியமாக ஒரு பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அதுக்கு என்னென்ன டெக்னிக் ஃபாலோ பண்ணலாம் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா அங்கே என்ன பண்ணால் லா அண்ட் எத்திக்ஸ்லாம் இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட க்ரோத்தை வந்து நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அதுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது என்ன டிபார்ட்மெண்ட்டில் என்ன மாதிரிலாம் ஒர்க் வந்து நடக்கும் இதை பற்றி படிக்கிற கோர்ஸாக எம்பிஏ உங்களுக்கு ஸோ எம்பிஏ பொறுத்தவரையும் ஒரு ஜென்ரல் ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டாபிக் தான் இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க முக்கியமாக பிஸ்னஸ் அனலிட்டிக்ஸ் பற்றி அது மட்டும் இல்லாமல் ஹச்ஆர் மேனேஜ்மெண்ட் மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து சிலபஸ் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் ஃபினான்சியல் இந்த மாதிரினா டாப்பிக்கும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு மைக்ரோ எக்னாமிக்ஸ் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரினா டாபிக்ஸ்லாம் வரும் உங்களுக்கு ஸோ ஜென்ரலாக ஒரு பிஸ்னஸ் பற்றி அப்படி இல்லைனா ஒரு கம்பெனி பற்றி அதோட க்ரோத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணோம் அதை பற்றி ஒரு நல்ல நாலேஜ் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறப்ப கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் எம்பிஏ கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு காலேஜ் சூஸ் பண்ணுறதா இல்லை கோர்ஸ் சூஸ் பண்ணுறதா முக்கியமாக கோர்ஸுங்கிறத விட ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணுமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க எப்பயுமே ஸ்ட்ரீம் தான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணணும் நீங்கள் ஸ்டீம் சூஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு என்ன பெஸ்ட்டு காலேஜ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்குங்க ஸோ ஸ்டீம்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருக்கோம் ஸோ ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது அப்படின்னா என்னென்ன ஸ்டீம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள் ஸோ உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க என்னென்ன ஸ்டீம் இருக்குதுன்னு நிறைய ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு ஹச்ஆர் மார்க்கெட்டிங் ஃபினான்ஸ் ரூரல் மேனேஜ்மெண்ட் இது மட்டும் இல்லாமல் ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி லாஜிஸ்டிக் அண்டு சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் ஷிப்பிங் மேனேஜ்மெண்ட் இது மட்டும் இல்லாமல் ஆயில் அண்டு கேஸ் ரெலவெண்ட்டாக கூட மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் இருக்குது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அளவன்ட்டா ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் அளவெண்டாம் இந்த மாதிரி நிறைய இருக்குது உங்களுக்கு ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா நீங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கங்க என்னென்ன ஸ்ட்ரீம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க ஸோ செகண்ட் பண்ண வேண்டியது அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்ட்ரீம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள் ஒன்று நீங்கள் யூஜியில் என்ன படிச்சிங்களோ அது ரிலவென்ட்டாக இருக்கணும் நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்ட்ரீம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்கள் ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை இன்ஜினியரிங்கில் கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரிலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு கம்ப்யூட்டர் லைனில் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எம்பிஏ போறவரையும் கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டாக நிறைய ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இ காமர்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் பிஎஸ்சி கம்யூட்டர் லவன்ட்டா முடிச்சவங்க இல்லை கம்ப்யூட்டர்ல வந்துட்டு யூஜி முடிச்சவங்க உங்க ஃபீல்டில் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா எம்பிஏ பொறுத்தவரைக்கும் கம்ப்யூட்டர் லெவல்கிட்டே வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் இதுவே உங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் லைனில் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்புனா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க இல்லை ஒரு இசிஇ படிச்சிருக்கீங்க இது முடிச்சுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ மெக்கானிக்கலாம் முடிச்சு ஒரு ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரியில் இல்லை ஒரு வெஹிக்கல் ரெலவெண்டான ஃபீல்டில் இல்லை இசிஇ கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு ஹோம் அப்ளிகன்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்களா ஸோ அந்த மாதிரியான ஃபீல்டில் இந்த மாதிரிலாம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்பியே பொறுத்தவரைக்கும் இந்த ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் வந்து சூஸ் பண்ணலாம் ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூஜி என்ன முடிச்சுங்களோ அந்த ரெலவென்ட்டான எம்பிஏ சூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து பாருங்கள் சப்போஸ் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை நான் யூஜிலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் படித்தேன் எனக்கு எம்பிஏ வந்து என்னோடய ஸ்கில் பேஸில் சூஸ் பண்ணும் அந்த மாதிரி ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது வந்து செகண்ட் ஆப்ஷனை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கோங்க ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூஜி என்ன முடிச்சிங்களோ அந்த ரெலவெண்ட்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள் சப்போஸ் எனக்கு அந்த மாதிரியான ஃபீலில் போக இன்ட்ரெஸ்ட் இல்லை ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக என்னோட ஸ்கில் பேஸில் சூஸ் பண்ணும் விரும்புகிறேன் அப்படின்னா அப்போ வந்து எம்பிஏல நீங்கள் ஜென்ரலாக இருக்க ஸ்டீம் ஸ்ட்ரீம்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அந்த மாதிரி ஃபீல்டுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா எம்பிஏ ஹச்ஆர் வந்து சொல்லலாம் எம்பிஏ ஹச்ஆர் பொறுத்தவரையும் உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த டீம் ஹேண்ட்லிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஹச்ஆர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லை எனக்கு மார்க்கெட்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது கிளைண்ட்டை ரொம்ப இன்ட்ராக்டிவாக பேசி என்னால் ப்ரா வாங்க வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் இதிலே கொஞ்சம் அப்டேட்டடாக படிக்கணும் அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கா இல்லை இ காமர்ஸ் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அது ரிலவெண்ட்டாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்கில் இருக்குது ப்ளஸ் அதுக்கு தகுந்த மாதிரியான எம்பிஏல என்ன மாதிரியான ஃபீல்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஸ்டீம்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் இல்லை பேசிக்காவே எனக்கு அக்கௌண்ட்ஸ் இந்த மாதிரி ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது நான் ஒரு பிஎஸ்சி மேக்ஸோ இல்லை பிஏல வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மேக்ஸ் ரிலவென்ட்டான ஸ்டாட்டிக்ஸ் இந்த மாதிரிலாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் எம்பிஏ பொறுத்தவரை ஃபினான்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னா யூஜி என்ன முடிச்சிங்களோ அதை ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க சப்போஸ் எனக்கு அந்த ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னா நீங்கள் எம்பிஏல உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்கில் இருக்குன்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் பட் அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்ன ஸ்ட்ரீம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கங்க அது எது ரிலவெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க எம்பிஏல ஃபேஷன் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக இருக்குது பவர் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக இருக்குது டெலி கம்யூனிகேஷன் இருக்குது இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் அக்ரி பிஸ்னஸ் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்த்து வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்க எல்லோரும் எடுக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சூஸ் பண்ணாமல் உங்களுக்கு என்ன பண்ண ஸ்கில் இருக்குது இல்லை நீங்கள் என்ன யூஜி படிச்சிங்களோ அது ரெலவெண்ட்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இப்போ வந்து நீங்க எம்பிஏ படிக்கணும் டிசைட் பண்ணிட்டீங்க ஒரு ஸ்ட்ரீமும் உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து அடுத்து நீங்க காலேஜா உங்களுக்கு ஸோ எம்பிஏ பொறுத்தவரையும் ஸ்கூல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு உங்களுக்கு ஸோ எம்பிஏ பொறுத்தவரையும் நேஷனல் லெவல் காலேஜா இல்லை தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து டிசைட் உங்களுக்கு நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு உங்களுக்கு கேட்டு மேட்டு ஜி மேட் டான்செட்டு இன்னும் மட்டும் இல்லாமல் நிறைய யூனிவர்சிட்டி பேஸ்ல கூட எக்ஸாம்ஸ் வந்து கண்டெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ எந்த காலேஜில் படிக்க விரும்புகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்ன அப்படிங்கிற வந்து பாருங்க இப்போ கேட் எக்ஸாம்லாம் எழுதுறீங்க அப்படின்னா டாப் ஐஏஎம் மாதிரியான காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும் ஐஏஎம் பொறுத்தவரையும் எப்படி இன்ஜினியரிங்க்கு ஐஐடி என்ஐடி காலேஜோ மேனேஜ்மெண்ட் பொறுத்தவரையும் ஐஏஎம் காலேஜ் தான் உங்களுக்கு டாப் லெவல் காலேஜ் உங்களுக்கு ஸோ ஐஏஎம் பற்றி இன் டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது அது மட்டும் இல்லாமல் கேட் எக்ஸாம் பற்றியும் இன் டெப்த்தாக வீடியோ வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஸோ இது மட்டும் இல்லாமல் டாப் பி ஸ்கூல்லாம் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு மேட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க மேட் எக்ஸாம் பேஸில் வந்து இங்கே அட்மிஷன் வந்து வாங்கிக்கலாம் இல்லை எனக்கு தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜில் படிக்கணும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் படிக்கணும் அப்படின்னா

உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே முடிஞ்சளவுக்கு கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் வந்து எயின் பண்ணுங்கள் ஸோ டாப் லெவல் காலேஜ் எய்ம் பண்ணுறதுனால என்ன மாதிரி யூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிளேஸ்மெண்ட் வந்து ஓரளவு நல்லா இருக்கும் ப்ளஸ் ரெப்புடேஷனான ஒரு காலேஜில் படிக்கிறனால உங்களுக்கே வந்து உங்கள் கெரியர் மேலே ஒரு நம்பிக்கை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ அளவுக்கு சூஸ் பண்ணும்போதே டாப் லெவல் காலேஜ் வந்து சூஸ் பண்ணுங்கள் பட் டாப் லெவல் காலேஜில் நீங்கள் மேனேஜ்மெண்ட் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபீஸ் லெவல் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும் ஸோ உங்கள் கன்வீனியன் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க இது மட்டும் இல்லாமல் எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏக்கு கூட நிறைய போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் இருக்கு உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏ அப்படின்னு எடுத்துகிறோம் அப்படின்னா ஆன்லைனில் படிக்கலாம் எக்ஸிக்யூட்டிவ் எம்பிஏ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கு எக்ஸிக்யூட்டிவ் எம்பிஏ அப்படின்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனுக்கான ஒரு எம்பிஏ கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு ஸோ உங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டே படிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கங்க எக்ஸிக்யூட்டிவ் எம்பிஏ பத்தி நம்ம சேனலில் இன் வந்து வீடியோ ஒர்க் வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க நீங்கள் ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து வந்து சூஸ் பண்ணிக்கங்க பண்ணிக்கோங்க எம்பிஏ படித்தாலும் எம்பிஏக்கு ஈக்குவலாக இருக்குது அந்த போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிச்சாலும் ஸ்கோப் அண்ட் டிமாண்டில் ஈக்குவலாக தான் இருக்கும் உங்களுக்கு சொல்லப்போனால் டாப் ஐஏஎம்ல நீங்கள் லிஸ்ட் பண்ணி பார்த்தீங்க தெரியும் உங்களுக்கு அங்கே எம்பிஏ வந்து இருக்காது எம்பிஏக்கு ஈக்குவலாக இருக்க போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மற்றபடி நீங்கள் எம்பிஏ படிச்சிருக்கீங்க இல்லை போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கீங்க இவங்களுக்கு தான் டிமாண்ட் இவங்களுக்கு தான் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறதுலாம் இல்லை ரெண்டு பேத்துக்குமே உங்களுடைய உங்களோட ஸ்கில் பேஸில் எந்த காலேஜில் படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டாப் லெவல் எம்பிஏ காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா முக்கியமாக ஐஏஎம் மாதிரியான காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட்டுக்காக பெரிய பெரிய கம்பெனி வர்றது மட்டும் இல்லாமல் நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு பிஎஸ்யூ அப்படின்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிமாங்க இதை பற்றி இன்டப்தான் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏ படிச்சவங்களுக்கு என்னமான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது நீங்கள் எடுக்கிற ஸ்ட்ரீம் பேஸில் தான் உங்களுக்கு இப்போ ஹச்ஆர்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லா டைப் ஆஃப் கம்பெனியும் ஹச்ஆர் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுவே ஃபினான்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது எல்லா டைப் ஆஃப் கம்பெனிலும் ஒரு ஐடி கம்பெனியாக இருக்கட்டும் இல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுற கம்பெனி எல்லாத்துலையுமே ஃபினான்ஸ் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் ஸோ அங்கே ஒரு மேனேஜ்மெண்ட்டில் லெவல் போஸ்டிங் கிடைக்கறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதுவே மார்க்கெட்டிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ப்ராடக்ட் மார்க்கெட்டிங் பண்ணுற கம்பெனியாக இருக்கட்டும் இல்லை உங்களுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியாக இருக்கட்டும் இல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேங்க்கிங் ஃபீல்டு இன்சூரன்ஸ் ஃபீல்டு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிக்கிட்டுதான் இருக்காங்க உங்களுக்கு ஸோ அந்த மாதிரியான ஏரியாவில் வந்து ஜாப் வந்து கிடைக்கும் உங்களுக்கு ஸோ மார்க்கெட்டிங்கா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக அப்படிங்கிறத உங்கள் கன்வீன்ட் பேஸில் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க மார்க்கெட்டிங் வர்சஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற இந்த டெப்தாக வந்து நம்ம சேனலில் வீடியோ இருக்குது வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கங்க ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஒப்பீனியன் பேஸில் வந்து இங்க வந்து ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து காலேஜ் வந்து சூஸ் பண்ணுங்கள் எம்பிஏ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படிங்கிற ஐடியா இருக்குது அப்படின்னா மற்ற ஸ்ட்ரீமை விட ஹச்ஆர் மார்க்கெட்டிங் ஃபினான்ஸ் ரூரல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ் எடுங்க ஸோ இவங்களுக்கு டெக்னிக்கலாக கொஞ்சம் அதிகப்படியான ஜாப் கிடைக்கிறக்கான முக்கியமாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எம்பிஏ முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஜிசி நெட் எக்ஸாம் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாம் தான் எலிஜிபிள் இருக்குது ஸோ இந்த எக்ஸாம் எழுதுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிளான் பண்ணிட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்